Hello students, good morning. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது எக்ஸசைஸ் 2.6. என்ன சார் இன்னும் 2.6ல இருக்கிறீங்களே, அப்போ என்ன 2.6 2.6 நினைக்கிறீங்களா? இன்னும் ஒரு மூணு சம் இருக்கு, முடிச்சிடலாம். ஓகேங்களா? எக்ஸசைஸ் 2.6ல எட்டாவது சம்ம தான் நம்ம பார்க்க போறோம். கணக்கு பாருங்க, பதிவு வந்து 40வது வீடியோ. ஓகேங்களா? கணக்கு பாருங்க. ஐயோ அப்பா, என்ன சார் ஒரு போர்டு அளவுக்கு வந்திருக்க கணக்குன்றீங்களா? இது ஒண்ணும் இல்லை, பாக்கிறதுக்கு இவ்வளோ பெருசு கணக்கு, ஆனா ஒண்ணுமே இல்லை, ஆன்சர் ஜுஜுபின்றாங்களே அது போல. ஓகேவா? பாருங்க கணக்கு. Raghu wish to buy a laptop. ரகுக்கு வந்து ஒரு மடிக்கணினி வாங்கணும் விரும்புறான் அவன். He can buy it by paying 40,000 rupees. அதை வாங்குறதுக்கு 40,000 ரூபாய் செலுத்தணும். கேப் எப்படி சொல்றதா பணமாகோ அல்லது by giving it in 10 installment. Installment மாத தவணை, 10 மாத தவணையாக செலுத்தலாம் சொல்லலாம். அது எப்படி செலுத்தலாம்னா, முதல் மாத தவணை வந்து 4800 ரூபாய், இரண்டாவது மாத தவணை வந்து 4750 ரூபாய், மூன்றாவது மாத தவணை இந்த செகண்ட் மந்த் மூன்றாவது மாத தவணை 4700 ரூபாய் in the third month and so on. If he pays the money in the fashions fine. அப்படி செலுத்த விரும்புறான் பணம். அப்படி செலுத்தும் போது அவன் வந்து என்ன பண்றான், 10 இன்ஸ்டால்மெண்ட் பணம் வந்து எவ்வளவு, 10 மாத தவணையாக எவ்வளவு செலுத்துறான், 10 மாத தவணையாக பணம் எவ்வளவு செலுத்துறான்றது சொல்றான், கேட்கிறான். அடுத்த கொஸ்டின், அவன் அசலை காட்டிலும் எக்ஸ்ட்ரா அமௌண்ட் எவ்வளவு பே பண்ணிருக்கிறான், அதாவது சொல்றான். How much extra amount that he has paid to pay than the cost. அந்த எக்ஸ்ட்ரா அமௌண்ட் எவ்வளவு, எக்ஸ்ட்ரா அமௌண்ட் என்னன்னா அசல் 40,000 ரூபாய் விட எவ்வளவு அதிகமா செலுத்திருக்கிறான்றதான் கொஸ்டின்ஸ். இவ்வளவுதாங்க கொஸ்டின். ஓகே, இப்போ நம்ம ஆன்சர் பண்றது போகலாங்களா? ரெடி ஆகலாம், ஆன்சருக்கு ரெடி ஆகலாம். ஓகே பிள்ளைய, ஒண்ணும் இல்லை பிள்ளைங்களா, ரொம்ப பயப்படாதீங்க. கணக்கு பார்த்துட்டு ரொம்ப இதுவா இருக்குன்ட்டுலாம்.
இங்க பாருங்க சொல்யூஷன். இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் கணக்கு கண்டுபிடி. டோட்டல் அமௌண்ட் ஃபர்ஸ்ட் இதை பார்க்குறோம். Total amount paid on 10 installment, மாத தவணை இன்ஸ்டால்மெண்ட். ஓகே, மொத்தம் 10 மாதம் அவன் செலுத்திய மாத தவணை தொகை எவ்வளோன்னு கேட்கறான். இப்போ வந்து ஏ ஈக்குவல் டு முதல் மாத தவணை 4800 ரூபாய் பண்ணியிருக்கலாம் இல்லையா? சாரி, அப்புறம் டி முதல் இங்க ரஃபோர் காலத்துல ஒன்னா பாருங்க. ஃபர்ஸ்ட் மந்த் 4800 ரூபாய். ஓகே, அடுத்தது இது T1ன்னு வச்சுக்கலாம். T2 ரெண்டாவது மாசம் வந்து 4750 ரூபாய். மூணாவது மாசம் 4700 ரூபாய். 50 50 ரூபாவா குறையுது. ஓகேங்களா? அப்போ டி ஈக்குவல் டு கண்டுபிடி. இரண்டாம் மந்த்ல இருந்து முதல் மாசம் 4750 D equal 4750 minus 4800 equal to minus 50. ஓகேங்களா? டி கண்டுபிடிச்சோம். இப்போ டி கண்டுபிடிச்சிட்டோம். டின்றது எவ்வளோ? மைனஸ் 50. என் வந்து இன்ஸ்டால்மெண்ட். என்ன சார் இதெல்லாம் நீங்க எப்படி சார் கண்டுபிடிச்சீங்க? அவங்க கொஸ்டின்ல டோட்டல் அமௌண்ட் பெய்டு 10 இன்ஸ்டால்மெண்ட்டுக்கு எவ்வளோன்றான் இல்லையா? அப்போ நம்ம எஸ்என் ஃபார்முலா நம்ம யூஸ் பண்றோம். டோட்டல் அமௌண்ட் சம் ஆஃப் நல்லா N equal N by 2 2A plus N minus 1 into D. Okay, SN என்னன்றது எத்தனை? 10 மாசம். 10 மாசம். அப்ப 10 இன்ஸ்டால்மெண்ட் போடுவோம். N 10 by 2 2 into A 4800 plus என்னன்றது எவ்வளோ? 10 மைனஸ் 1 டின்றது எவ்வளோ? மைனஸ் 50. மல்டிப்ளை பண்ண 2 into 4800 multiply பண்ண 9600 plus 10ல் 1 பண்ணா 9 into minus 50. Okay, அடுத்த ஸ்டெப் 5 9600 plus plus into minus minus 450 450. Okay, 5 இதுல இருந்து 450 லெஸ் பண்ணுங்க. 9600ல இருந்து 450 லெஸ் பண்ணுங்க. 519. ஓகேங்களா?
9150. Okay, இப்போ இதை மல்டிப்ளை பண்ணுங்க. 5 into 9150. இது ரெண்டுத்தையும் மல்டிப்ளை, இதை மல்டிப்ளை பண்ணா எவ்வளோ வருது பாருங்க. 9150 into 5, 500, 5 5 are 25, remainder 2, 5 1 are 5, 5 plus 2 7, 45. That's equal 45,750 amount. Okay, அப்போ therefore இங்க ஆன்சர் எழுத போறோம் இப்போ. Therefore, the total amount paid in 10 installment is rupees 45,750 rupees. இதுதான் answer. Okay, second questions, extra amount எவ்வளவு பே பண்ணிருக்கான்றது. He paid the extra amount. He paid the extra amount. Amount எவ்வளவு பேருனா, மொத்தம் எவ்வளவு கட்டியிருக்கான்? 10 மாசத்துக்கு இவ்வளவு கட்டியிருக்கான். 45,750 ரூபாய் கட்டியிருக்கான் இல்லையா? இதுல இருந்து மைனஸ் அவன் வந்து எவ்வளவு அந்த மடிக்கணி வாங்கியிருக்கான்? 40,000க்கு வாங்கியிருக்கான். 40,000 வாங்கியிருக்கான் ருபீஸ். அப்ப எவ்வளவு எக்ஸ்ட்ரா பே பண்ணிருக்காருன்னா 5750 rupees. 5750 ரூபாய் எக்ஸ்ட்ரா அவன் பே பண்ணிருக்கான். அவ்வளவுதான்பா, முடிஞ்சிடுச்சுப்பா கணக்கு. ஈஸியா புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம Ravi Kalvi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோல சந்திப்போம். அதுவரை காத்திருங்கள். பாய்.